வணக்கம். காஷ்மீர் பல்காம் பகுதியில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை தாக்கி அளித்த இந்திய ராணுவத்திற்கு நன்றி தெரிவித்து பாராட்டுகள் தெரிவிக்கும் வகையில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளை, தமிழ்நாடு அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் நல சங்கம், நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்கள் நல சங்கம், வியாபாரிகள் நல சங்கம், விவசாயிகள் நல சங்கம் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு சங்கங்கள் ஒன்றிணைந்து இராணுவ வெற்றி பேரணி நடத்தியது. ஆரணி கோட்டை கார்கில் நினைவுத்தூண் மேடையில் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் போரில் வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆ ராஜன், விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம், தலைமை ஆசிரியர்கள் திருமால், முத்துக்குமார், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நகர பொறுப்பாளர் பூக்கடை ராஜாமணி, ஓவியர் விஜயகுமார், பையூர் ரமேஷ், ஸ்ரீதர், விவசாய சங்க பொறுப்பாளர்கள் திரு அன்பழகன், பெருமாள், ஆரணி தாலுகா அனைத்து வியாபாரிகள் நல சங்கம் ஜனாபாய் பக்ருதீன் அலி அஹ்மத், திரு ஜெயபிரகாஷ், திரு சந்திரசேகர், திரு குரு ராஜாராவ், திரு நடராஜன், திரு சர்மா, திரு முருகானந்த், திரு செல்வம், கலைவாணி, வியாபாரிகள் சங்க தலைவர் திரு ராஜன், வழக்கறிஞர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட தேசப்பற்றாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பள்ளி குழந்தைகள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள் என பெருவாரியாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
வணக்கம், வீர வணக்கம்.
அந்த இல்ல, அவங்க லிஸ்ட் அவங்க.
நாட்டுக்கு வீர வணக்கம்.
அதுல இல்ல.
நாட்டுக்கு வீர வணக்கம். நாட்டுக்கு வீர வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். செய்திகள் வாசித்தவர் வெங்கட், சென்னை.